Muthukumaran அவருக்கு நீங்க சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு vishnu அவரு மிரட்டினாரா? ravindar அவரு ஒரு ஆடியோவை வெளியிடுறேன்னு வேற சொல்றாரு. ரவீந்தரோட மனைவிக்கு vishnu அவரு என்ன ஆடியோ அனுப்புனாரு, இது என்ன பிரச்சனை அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். Bigg Boss season 8 ரொம்பவே நல்லா தான் போயிட்டு இருக்கு. இந்த சீசன் 8ல Muthukumaran அவருக்கு PR இந்த மாதிரிலாம் எந்த சப்போர்ட்டும் கிடையாது. அவர் வீட்டுக்குள்ள வந்து ஒரு காமன் போட்டியாளரா போயிருக்காரு. அதனால வந்து ravindar அவரு Muthukumaran அவருக்கு சப்போர்ட் பண்றதா சொல்லி நிறைய விஷயங்கள் வந்து அவரும் பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாருக்குமே தெரியும். vishnu அவரு அவங்களுடைய ஃப்ரெண்ட் soundarya அவங்களுக்கு சப்போர்ட் பண்றது எல்லாருக்கும் தெரியும். அதே போலதான் அர்ச்சனா அவங்க அருண் அவருக்கு சப்போர்ட் பண்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கு சப்போர்ட் பண்றதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வகையில ravindar அவர் வந்து Muthukumaran அவருக்கு ஆதரவா பேசும்போது soundarya அவங்கள பத்தி ஏதோ பேசும்போது vishnu அவருடைய பெயரையும் இழுத்து பேசிட்டார் போல. அதனாலதான் vishnu அவர் கோவப்பட்டு மகாலட்சுமி அவங்களுக்கு இந்த மாதிரி அவர் பேசுறதெல்லாம் சரியில்லை, என்ன Muthukumaran அவருக்கு சப்போர்ட் பண்ணிலாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு, soundarya அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாம அவங்கள வந்து இந்த மாதிரி எல்லாம் பேசுறாரு அப்படின்னு ஒரு சில கேள்விகள் கேட்டாரா என்னன்னு தெரியல. ஆனா அந்த ஆடியோல ஏதோ ஒரு சில விஷயங்கள் பேசி மகாலட்சுமி அவங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. மகாலட்சுமி அவங்க உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா ravindar அவர்கிட்ட இந்த ஆடியோவை காண்பிச்சதுக்குனால ravindar அவர் இதுக்கப்புறம் கால் பண்ணி பேசியிருக்காங்க. அதுல வந்து நிறைய விஷயங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை போடுற மாதிரி பேசியிருக்காங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் ஆடியோவை ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சிருக்காங்க போல. ravindar அவர் அதனாலதான் கோவத்தோட Muthukumaran அவருக்கு சப்போர்ட் பண்ண கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு, எதுக்காக நீங்க இப்படி எல்லாம் பேசுனீங்க அப்படின்னு கோவத்தோட வந்து பேசுறாரு. அதுக்கு vishnu அவரும் நான் வந்து Muthukumaran அவருக்கோ மத்தவங்களுக்கோ சப்போர்ட் பண்ண கூடாதுன்னு நினைக்கவே இல்லை. ஏன்னா எல்லாருமே வந்துட்டு இங்க யார் வேணாலும் ஜெயிக்கலாம், அதுக்கு நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியாது. அதே போல நம்ம அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். நான் வந்து அந்த மாதிரி மோசமான ஆளும் கிடையாது. யார் ஜெயிச்சாலும் எனக்கு சந்தோஷம் தான். என்னோட பேரை தேவையில்லாம இழுத்து பேசுறதுனாலதான் நான் வந்து கோவப்பட்டனே தவிர இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்லவே கிடையாது அப்படின்னு சொல்லி vishnu அவரு அங்க அழுத்தமா சொல்றாரு. ஆனா ravindar அவரு அந்த ஆடியோவை வெளியிட்டா எல்லா உண்மைகளுமே தெரிஞ்சிடும், அந்த ஆடியோல நீங்க அப்படியெல்லாம் பேச கிடையாது, Muthukumaran அவருக்கு சப்போர்ட் பண்ண கூடாதுன்னு தான் சொல்றீங்க, soundarya அவங்களுக்கு PR இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும், soundarya அவங்களுக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வந்து அவங்களுக்காக Muthukumaran அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னு எப்படி நீங்க வந்து என்கிட்ட சொல்லலாம்? நான் ஒரு போட்டியாளருக்காக இவ்வளவு தூரம் பேசிட்டு அவருக்காக இவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்ணும்போது என்கிட்டயே வந்து இப்படியெல்லாம் பேசினா என்ன மாதிரி இருக்கும், என்னவே மிரட்டுறீங்களா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து பேசுறாரு. அது மட்டும் இல்லாம இந்த Twitter ஸ்பேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பேச்சுவார்த்தைகள் போக போகவே ரெண்டு பேருக்குள்ளேயும் பயங்கரமான சண்டை வந்துருச்சு. அப்ப ravindar இருந்துட்டு சொல்றாரு, உன்னால முடிஞ்சா நீ என்னோட ஆபீஸ்க்கு வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. vishnu அவரும் வந்துட்டு நான் எதுக்கு வரணும், நான் அப்படிலாம் வர முடியாது அப்படின்னு சொல்றாரு. ரெண்டு பேரும் வா போ நீ அப்படிங்கிற மாதிரிதான் பேசிக்கிட்டாங்க. அந்த இடத்துல வந்து இருந்த எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்ன இது, ஒரு பொதுவான இடத்துல வந்து இப்படிதான் உங்களோட பர்சனல் இஷ்யூஸ் வச்சு சண்டை கட்டிப்பீங்களா என்ன, இப்படியெல்லாம் வந்து பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஹோஸ்ட் பண்ணவங்கள இருந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
ravindar அவரு ரொம்ப கோவத்தோட தான், உன்னால என்ன முடியுமோ பண்ணிக்கோ, எனக்கு அதை பத்தி எல்லாம் பயம் கிடையாது, தைரியம் இருந்தா நேர்ல வா, அந்த ஆடியோவை நானும் ரிலீஸ் பண்றேன், அதுக்கப்புறம் மத்தவங்க எல்லாம் சொல்லட்டும், நான் அந்த ஆடியோவை ரிலீஸ் பண்ணா மற்ற போட்டியாளர்களுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படின்னு சொல்லி தான் நான் அதை வந்து பண்ணாம இருக்கேன், இனி வந்து நான் அமைதியா இருக்க போறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் ravindar அவரு அதுல பேசுறாரு. ஒரு சிலர் போன சீசன்ல வீட்டுக்குள்ள இருக்கும் போதே அர்ச்சனா அவங்களுக்கு ரொம்பவே வந்து சப்போர்ட் பண்ணாம அவங்களுக்கு எப்பவும் வந்து அவங்க ஜெயிக்க கூடாதுன்னு ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து vishnu அவர் பண்ணிட்டே இருந்தாரு. அந்த மாதிரிதான் இந்த முறையும் இருக்காரா அப்படின்னு எல்லாம் கூட நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. ஆனா இதுல யார் மேல தப்பு, என்ன நடந்திருக்கு அப்படிங்கறதெல்லாம் உறுதியா தெரியல. ஆனா இந்த செய்தி இப்ப சமூக வலைதளத்துல வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. Muthukumaran அவருக்கு நிறைய சப்போர்ட் இருக்கு, அவர் ரொம்பவே வந்து நல்லதா இந்த விளையாட்டை விளையாடிட்டு இருக்காருன்னு சொல்லி நிறைய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சீசன் 8ல எந்த பிரச்சனையும் வரல, எந்த வம்பும் இல்லைன்னு பார்த்தா வீட்டுக்குள்ள இருக்கோ இல்லையோ வெளியே எல்லாரும் ஆரம்பிச்சுட்டாங்க. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல நிறைய சினிமா தகவல்கள் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.